Madhampatti Thangavelu hospitality private limited என்கின்ற கம்பெனி ஜாய் கிறிஸ்டில்லா என்பவர் மீது இந்த வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அந்த மாதம்பட்டிங்கிறத எடுத்து இவங்க வச்சுக்கிட்டு ஒரு கேட்ரிங் சர்வீஸ்னு நடத்துறதுனாலேயே மாதம்பட்டி என்பதற்கு இவங்க வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. லெஃபமேஷன் என்னன்னாக்கா, இந்த ஜாய் கிறிஸ்டல் என்பவர் madhampattyrangaraj என்பவருடைய தனிப்பட்ட தகராறு காரணமாக கம்பெனிக்கு கெட்ட பேர் உண்டாக்குறாங்க, எங்கள் சமையல் கம்பெனிக்கு கெட்ட பேர் உண்டாக்குறாங்க அப்படின்றதுனால எங்களுக்கு இவ்வளோ மான நஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு பதிகிறாங்க. ஹியரிங் வரும்போது மாண்புமிகு நீதிபதி என்ன சொல்றாருனாக்கா, எதிர்த்தரப்பு சாட்சியத்தையும் கூற வேண்டும், எதிர்த்தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த விசாரணையை மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை ஒத்தி வைக்கிறாங்க. கிறிஸ்டிலாவை டார்கெட் பண்ணணும், கார்னர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மான நஷ்ட வழக்கு கம்பெனி சார்பாக பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லை ஆண் வந்து எப்படி வேணா இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது, இவங்க தான் போய் அந்த ஆணை மயக்கினாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேட்டு கொடுக்குறாங்க. அதில் இருந்து என்னுடைய பர்சனல் கருத்தை நான் கொஞ்சம் முரண்படுறேனுங்க. இவங்க போய் மயக்கினாங்கன்னா அவர் வந்து ஏன் இவங்களை மயக்கிருக்கக்கூடாது, அப்படியே ஒரு ஸ்டாண்ட்ஸ் எடுக்கலாம் இல்லையா? இப்போ ரெண்டு பேருக்குமே அதில் ஈக்குவாலிட்டி இருக்குது. ஒரு பெண்ணை மட்டுமே ஏன் இவ்வளோ டார்கெட் பண்ணி பேசுகிறாங்க, அது அவ்வளோ நியாயம் இல்லைங்களா? அவரை பற்றியும் பேச முடியல. அவர் இது வரைக்கும் எதுவுமே வாயை திறக்கவில்லை. வாயை திறந்து அவர் பேசியிருந்தார்னாக்கா மதம்பட்டி ரங்கராஜன் கருத்தும் தெரிவிச்சிருக்கோம், ரெண்டு பேருடைய கருத்தும் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது இவரை மட்டுமே டார்கெட் பண்றதுனால இவர் பக்கம் மட்டுமே ஒரு நியாயம் இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வராங்க. அப்படி வந்து இருக்க முடியாது. இந்த கேஸ்ல வந்து ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கு. ரெண்டு பேருமே கல்யாணம் ஆனவர்கள் தான் இங்க வந்து சேர்ந்து வாழ்கன்னு சொல்றாங்க. அக்கார்டிங் டு பிஎன்எஸ் இது வந்து it is not a criminal offence. ஏற்கனவே நம்ம ஒரு வேற காணொலியிலையும் இதை போட்டிருப்போம். It is not an criminal offence, it is a civil violation only. Joy கிறிஸ்டிலா தப்பே பண்ணியிருந்தாலும் அவருக்கும் அதில் பாதி தப்பு இருக்கு இல்லைங்களா? அவர் பண்ணது இவங்க பண்ணது ரெண்டு பேருமே சேர்ந்து இவருக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கேன் அதனால தான் வந்திருக்கேன்னு சொன்ன திருமணம் பண்றாரு. இவங்க கிறிஸ்டின் கோயிலில் போய் திருமணம் பண்ணா செல்லாதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இவங்க மேரேஜ் வாய்டு அன்வாய்டு வாய்டு மேரேஜான்றதெல்லாம் நம்ம இப்போ வரல, அந்த மேரேஜ் செல்லாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது லிவிங் டுகெதர்ல இருந்த இரண்டு பேர்களுக்கு நடுவில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. அதனால் ஃபைனலாக பாதிக்கப்பட போவது அந்த குழந்தை.